வணக்கம். இப்போ வந்து நம்ம தேங்காய் இல்லாமலேயே சட்டுன்னு ஒரு பொட்டுக்கடலை சட்னி செய்வோம். அது வந்து தேங்காய் டேஸ்ட்டிலே இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லியோட தண்டு, அப்புறம் வந்து இது ரொம்ப மெலிஸ் மிளகாவாக இருக்கிறதால வந்து நான் வந்து இது வந்து ஒரு 4 மிளகா எடுத்துக்கிட்டேன். ரொம்ப மெலிசாகுதுன்னு. நீங்கள் ஒரு மிளகா இல்லை 1.5 மிளகா கூட வச்சுக்கலாம், இல்லை 2 வச்சுக்கலாம். இப்போ ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிங்கன்னா, அப்புறம் வந்து ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை வச்சு செய்ய போகிறோம். இப்போ இதை எப்படி செய்யலாம் போய் அரைச்சின்னு வந்துட்டு தாளிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த சின்ன மிக்சி ஜாடியை எடுத்து இந்த பொட்டுக்கடலையை போட்டுக்குவோம், பச்சை மிளகாயும் போட்டுக்குவோம். அப்புறம் இஞ்சியை சேர்த்துக்குவோம், பூண்டு சேர்த்துக்குவோம், வெங்காயம் சேர்த்துக்குவோம். இது வந்து நல்லா அரைச்சோம்னா நல்லா நம்ம தேங்காய் வச்சு அரைக்கிறோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ரோட்டு கடையில் செய்கிறாங்க பாருங்கள், அந்த சட்னி டேஸ்ட்டும் வரும், நல்லாயிருக்கும் இது. இதை அரைச்சிக்குவோம். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சிட்டோம் இந்த சட்னியை. இப்போ இதை வந்து போய் தாளிச்சின்னு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம அரைச்ச சட்னிக்கு வந்து உப்பு சேர்த்துக்குவோம். வடவம் போட்டு தாளிச்சிட்டு வடவம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்குவோம். இந்த வடவம் வந்து இப்போ வந்து இதில் வந்து கடுகு, வடவம் எல்லாம் சேர்த்து தாளித்து வச்சுருக்குறோம். இந்த வடவம் எப்படி செய்கிறதுன்னுட்டு அதுவும் Video போட்டிருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு, வாசனையாக இருக்கும். அப்போ தான் இது மாதிரி செய்யுங்க. சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இட்லி, தோசை எதுக்கு ஒன்றா சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இது மாதிரி சாப்பிடுங்க செஞ்சு, உடம்புக்கும் நல்லது. தேங்காய் இல்லாத நேரத்தில் கூட செஞ்சுக்கலாம் இதை, தேங்காவே போடாமல். இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.